ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
அரசியல் வரப்பிரசாதங்களுக்கு முன்னுரிமை வழங்குவதை விடுத்து மக்களின் அபிலாஷைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றுவதே தேசிய மக்கள் சக்தியின் நோக்கமாகும் என ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
மெல்சிறிபுர பகுதியில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பேரணியில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ඒ විතරක්ද? නීතියක් නැති රටක්, විනයක් නැති රටක්, අපරාධ වලින් ගහන රටක්, සියල්ලම විනාශයට පත් වෙච්ච රටක් බවට පත් වෙලා තිබෙනවා. මේක තමයි අපි කියන හැත්තෑහය වසරක සාපේට අද අපේ රට ගොදුරු වුණා. දැන් මේ සැප්තැම්බර් මාසේ විසිඑක් වෙනිදා එළඹෙන්නේ අන්නේ විනාශකාරී සාපේ අපේ රට මුදවා ගැනීමේ දිනය තමයි සැප්තැම්බර් මාසේ විසිඑක් වෙනිදා. මේක මේක සාමාන්‍ය තත්ත්වයක් නෙවෙයි, මතක තබා ගන්න.
எதிர்வரும் இருபத்தோராம் தேதி இந்த நாட்டு மக்களின் வெற்றி நாளாகும். சாதாரண மாற்றமல்ல, நீண்ட காலமாக மக்கள் எதிர்பார்த்த மாற்றமாகும். வறுமையான நாடு என்ற அடையாளத்தினையே ஆட்சியாளர்கள் உலகிற்கு வெளிப்படுத்தினர். மக்கள் இன்று ஆட்சி மாற்றத்திற்காக எதிர்பார்த்த தருணம் வந்துள்ளது. இருபத்தோராம் தேதி தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிப்பதனூடாக நாட்டில் மக்கள் யுகம் ஆரம்பிக்கப்படும். தேர்தல் வெற்றியின் முழுமையான பங்குதாரர்கள் நாட்டு மக்கள். நாம் கட்டம் கட்டமாக இந்த நாட்டை மீட்டெடுப்போம். இந்த நாட்டில் அரசியல் என்பது அபகரிப்பாகவே காணப்பட்டது. அந்த யுகத்தை நாம் மாற்றுவோம். இந்த நாட்டில் அரசியல்வாதிகள் செல்வந்தர்களாக மாறினார்கள். முதலில் நாம் ஊழல் அரசியலை முறியடிப்போம். மக்களுக்கான ஆட்சி, மக்கள் நலன் சார்ந்த அபிவிருத்தி திட்டங்களை எமது நோக்கமாகும். அரசியல் வரப்பிரசாதங்களுக்கு முன்னுரிமை வழங்குவதை விடுத்து மக்களின் அபிலாஷைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றுவோம். இன்று அரசியல் மேடைகளில் தேர்தல் தோல்விக்கு அஞ்சுபவர்கள் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி தொடர்பாக மக்கள் மத்தியில் அச்சத்தினை ஏற்படுத்தி வருகின்றனர். ஆனால் இந்த நாட்டில் போலி பிரச்சாரம் ஊடாக இனியும் மக்களை ஏமாற்ற முடியாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்தார்.